Subscribe to my channel.
காப்போம், விளக்குவோம், விளக்குவோம், மதவெறியை விளக்குவோம், வேறறுப்போம், வேறறுப்போம், மதவெறி சக்திகளை வேறறுப்போம். வேண்டும், வேண்டும், அமைதியான இந்தியா வேண்டும். அமைப்போம், அமைப்போம், சமூக நீதி சமுதாயம் அமைப்போம். உருவாக்குவோம், உருவாக்குவோம், சமூக ஒற்றுமை உருவாக்குவோம். வேண்டும், வேண்டும், மத நல்லிணக்கம் வேண்டும். வேண்டாம், வேண்டாம், மக்களுக்குள் மத பிளவுகள் வேண்டாம். நேயம் காப்போம், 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 மனித நேயம் காப்போம், மதவெறியை விளக்குவோம்.
காப்போம், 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 மனித நேயம் காப்போம், விளக்குவோம், விளக்குவோம், மதவெறியை விளக்குவோம். வேறறுப்போம், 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 மதவெறி சக்திகளை வேறறுப்போம். விளக்குவோம், விளக்குவோம், நமக்குள் உள்ள பிளவுகளை விளக்குவோம், விளக்குவோம். வேண்டும், அமைதியான இந்தியா வேண்டும். வேண்டாம், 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 வகுப்புவாத இந்தியா வேண்டாம், வகுப்புவாத இந்தியா வேண்டாம். அமைப்போம், அமை உருவாக்குவோம், சமூக ஒற்றுமை உருவாக்குவோம். வேண்டும், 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 நல்லிணக்கம் வேண்டும். வேண்டாம், மக்களுக்குள் மத பிளவுகள் வேண்டாம், மக்களுக்குள் மத பிளவுகள் வேண்டாம். மனித நேயம் காப்போம், மனித நேயம் காப்போம். வேறறுப்போம், வேறறுப்போம், மதவெறி சக்திகளை வேறறுப்போம், மதவெறி சக்திகளை வேறறுப்போம், மதவெறி சக்திகளை வேறறுப்போம். அமைதியான இந்தியா வேண்டும். காப்போம், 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 மனித நேயம் காப்போம். வேண்டும், வேண்டும், மத நல்லிணக்கம் வேண்டும், வேண்டும், வேண்டும்.
அமைப்போம், அமைப்போம். சமூக நீதி சமுதாயம் அமைப்போம். சமூக நீதி சமுதாயம் சமுதாயம் அமைப்போம். வேறறுப்போம், வேறு வெல்லட்டும். இந்தியா கூட்டணி வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும். இந்தியா கூட்டணி வெல்லட்டும்.